Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் variety டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த ஆடி 30 வரைக்கும் ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்தோம். ஆடியோட அந்த ஆஃபர் முடிய கிடையாது. இனி அடுத்து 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 வேறு வேறு ஆஃபர் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த டாப்ஸ்லாமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் பா, எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ்ல எல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாது. அதுலேயும் ஹோல்சேல் போனாலே அந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயுமே நல்ல ஒரு ஆஃபரில் தான் கொடுக்குறோம். ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் இப்போ ட்ரெண்டு. நான் அடிக்கடி ரிப்பீட்டடாக அதான் சொல்கிறேன். நம்ம ஷாப்க்கு வந்த பிறகு தான் சீரியலுக்கே வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறது. நான் வியர் பண்ணியிருக்கிற சாரீ கூட ஜாயிண்ட் சாரீ தான். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் மோஸ்ட்லி பிராண்டட் தான். இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரே ஒரு பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான், லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். லக்ஷ்மிபதினாலே உங்களுக்கு கேட்க தெரியவா வேணும்? எல்லாருக்குமே இந்த லக்ஷ்மிபதி பிராண்ட் பற்றி தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக யூனிக்காக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பூனம் சாரி தான். நார்மலாக வியர் பண்ணுறோம் இல்லையா, 250, 300, 350க்கெலாம் இருக்கிற சாரீக்கும் இந்த சாரீக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நம்ம கட்டியிருக்கிறது பூனம் தான், அவங்க கட்டியிருக்கிறது பூனம் சாரி தான். ஆனால் நல்லா லுக்காக இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே இந்த மாதிரியான பேட்டர்ன் தான். ஏன்னா 900, 800 இந்த மாதிரி ப்ரைஸில் விற்கிற சாரீ ஜாயிண்ட்னால நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் அந்த ஜாயிண்ட் சாரீங்கிறது. ஏன்னா 900, 1000க்கு நம்ம ஒரு சாரீ ரெண்டு சாரீ தான் எடுப்போம். இதுவே நமக்கு 200 ரூபா, 300 ரூபா அப்படின்னா ஒரு நாலஞ்சு சாரீ ஈஸியாக எடுத்து வியர் பண்ணுறதுக்கு நமக்கு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். அழகான எல்லோவில் நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸில் அந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. மெட்டீரியல் கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னொன்று, ஜாயிண்ட் சாரியை பொறுத்த அளவுக்கு மோஸ்ட்லி 6, 6.5 மீட்டர் வரும். லென்த்து கூடுதலாக தான் வரும். அதை விட பெரிய பியூட்டி, நான் ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கேன், ஸ்டிச் பண்ணியே நம்ம கொடுக்குறோம். ஜாயிண்ட் சாரியை ஸ்டிச் பண்ணியே நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். ஸ்டிச்சிங்க்கே நாங்கள் 30 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு காந்தா வீவிங். இந்த காந்தா வீவிங் பேட்டர்னில் சீக்வன்ஸ். வீடியோக்கு எப்படி தெரியும்னு தெரில, நேரில் பார்த்தீங்கன்னா செம. உண்மையாகவே இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நம்பவே மாட்டீங்க யாருமே. 1200, 1500 நம்ம ஷாப்லேயே சேல் பண்ணோம். அந்த மாதிரியான சாரீ தான் இது. இதில் கலர்ஸ் ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர். இது ஜாயின்லேயே நம்ம 400 சேல் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் கிரே. இதுவுமே காந்தா வீவிங் பேட்டர்ன் தான். அந்த வீவிங்லேயே அந்த சீக்வன்ஸ் வரும். செமையாக இருக்கும். வியர் பண்ண ஹை ராயலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு டை அண்ட் டை மாடலில் டபுள் சைட் கிரே பார்டர் வரப்ப செம காந்தா வீவிங். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light grey, dark grey combination கேட்க வேணும், செம காந்தா வீவிங் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light orange, dark orange Kantha weaving வரப்ப செம செம செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு பீச் கலர், ஆல் ஓவர் அந்த ஃப்ளாரல் வர்றப்ப செமையாக இருக்குது. இது லக்ஷ்மிபதி. அன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் தான். இதில் பேக் சைட் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலர், ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி சூப்பர்பாக இருக்குல்ல. எல்லாமே இந்த லக்ஷ்மிபதியில் ரொம்ப ரொம்ப யூனிக் தான். நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் என்ன ப்ரைஸ்னு லக்ஷ்மிபதியில். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light mustard, dark mustard colour combination செம. ஆக்சுவலாக அந்த லக்ஷ்மிபதியை நம்ம வந்து 280, 315 தான் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஆடி முடிஞ்சு ஆஃபரும் முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற சோகம்லாம் வேணாம். நம்ம வெரைட்டியில் எப்போவுமே ஆஃபர் கொடுக்கணும். அதையுமேவும் மதுரையிலேயும் யாருமே கொடுக்காத ஒரு ப்ரைஸில் கொடுக்காத ஒரு கலெக்ஷன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு க்ரீனும் இல்லாத ப்ளூவும் இல்லாத ஒரு கலர், அழகான கலர், யூனிக்காக இருக்கு. இந்த பேட்டர்ன்லாம் வியர் பண்ணாலேவும் எல்லாருமே கேட்பாங்க வெரைட்டி கஸ்டமரான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வெரைட்டியில் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் 251. அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். உங்களுக்கு இதில் வந்து செல்ஃப் டிசைனாக வருது. ஆனால் இந்த பிளவுஸ் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ளாரலில் கான்ட்ராஸ்டாக போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு பீச் கலர், அதில் வந்து ஃப்ளாரல் கீழே வந்து சென்டர்லேயும் வர்றப்ப செமையாக இருக்குது. டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நான் கட்டியிருக்கிற சாரிலே பிங்க்லேயும் க்ரீன் கலர். இது நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீன், அதில் செல்ஃப் டிசைனாக வருது. இந்த மாதிரி பேட்டர்னுக்கெல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக அந்த ஃப்ளாரல் ப்ளவுஸ் போடுறப்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. பேட்டர்ன் பார்த்தீங்களா, கிராஸ் டிசைனில் கொடுத்துருக்கப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக போட்ட செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனாக வர்றப்ப சூப்பர்பாக இருக்கு. மோஸ்ட்லி எல்லாமே ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. எல்லோ, நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப செம. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ வித் ரெட். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் தான் இன்னைக்கு பார்க்குறது, அந்த பிராண்ட் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ மல்டி கலர் ஸ்டைல், நல்ல ஒரு டிஜிட்டல் சாஃப்ட் பூனம் வருது இல்லையா, அந்த மெட்டீரியல். பேக் சைட் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு என்ன ப்ரைஸ்னு உங்களுக்கே தெரியும். 1200 லக்ஷ்மிபதி பிராண்ட்ல. ஜாயிண்ட்னால இது நம்ம ஷாப்ல ரொம்ப ரொம்ப ரீசனபிள், 250 ஒன்லி. அழகான ப்ளூ, ப்ரௌன், எல்லோ, நிறைய கலர் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் மாதிரி. இதுல ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ மஸ்டர்ட், நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பராக இருக்கும். இந்த லக்ஷ்மிபதி சாரியில ஒரு சில சாரியில இந்த கார்னர்ல த்ரெட் வரும். அது வந்து பார்டர் பர்பஸ்க்காக அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் வாஷ் பண்ணால் அது சிங்க் ஆயிடும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நம்ம ஷாப்க்கு ஒரு கஸ்டமர் வந்தாங்க, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான். அந்த அக்கா, நவாப்பழத்தை உரிச்சா ஒரு கலர் வரும்லக்கா, அந்த கலர் saree இருக்காக்கான்னாங்க. உண்மையாகவே அவங்க சொன்ன பிறகு தான் நானே அந்த நவாப்பழத்தை சாப்பிட்றப்ப சரி உரிச்சு பார்ப்பேன். உண்மையாகவே உரிக்கிறப்ப கலர் வரும்ல, அந்த கலர் இது சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர், அதில் பிரிண்டட் பேட்டர்ன். இந்த மாதிரியான ஆல் ஓவர் டிசைனுக்கு எல்லாத்துக்குமே போகும். இந்த மாதிரி காமன் பிளவுஸ் ஒரு பிங்க்கு ப்ளூ. நானே ஒவ்வொரு சாரியும் வீடியோ எடுத்து முடியும் பார்க்குறேன். எல்லா சாரிக்குமே இந்த பிளவுஸ் ஆப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு, அதில் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு எல்லோ, அதில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ செமையாக இருக்குது. பாந்தினி பாந்தினின்னு ஆடி மாதம் ஃபுல்லாக ஏகப்பட்ட பாந்தினி. அடுத்து பாந்தினி பேட்டர்ன் வந்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்ல தான் வருது. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. லைன்ஸ், கிராஸ் லைன்ஸ் ஏகப்பட்ட கஸ்டமர் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டீங்க. நிறைய கஸ்டமர் அக்கா கிராஸ் லைன்ஸ் இல்லையா, அந்த பேட்டர்ன் ஏகப்பட்ட saree sale பண்ணோம். நல்ல ஒரு டபுள் சைட் ஃப்ளாரல் வர்றப்ப செம. இது எப்படின்னா டிஜிட்டல் பிரிண்ட். பேக் சைட் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்னாக இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் உண்மையாக ரொம்ப காஸ்ட்லியாக வரும் ஃபுல் சாரியாக எடுத்தோம்னா. இதோட ப்ரைஸ் 251. நான் கட்டியிருக்கிற அதே saree design, ஏற்கனவே க்ரீன் பார்த்தோம், இப்போ நல்ல ஒரு மெரூன். இந்த மெரூனுக்குமேவும் நான் போட்டுக்கிற ப்ளவுஸு ஆப்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. பிளாக்ல இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்ன் வந்து நமக்கு நான் கட்டியிருக்கேன் இல்லையா, அதே சாரியிலே கலர்ஸ். இதில் மொத்தம் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் நல்லா கான்ட்ராஸ்டாக பிங்க், க்ரீன் இந்த மாதிரி போட்டால் இன்னும் சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வர்றப்போ சூப்பர்பாக இருக்குது. Double side border pattern, material ரொம்ப ரொம்ப சாஃப்ட், செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்னில் அந்த ஜிமிக்கி கம்மல் டிசைன் செமையாக இருக்குல்ல.
இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன், பாந்தினிக்கே உரிய மெரூன். அந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதுக்குமே கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு பிங்க், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 only. Maroon half and half, இந்த ஹாஃப்ல டிசைன்ஸ் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் நல்ல ஒரு பஞ்ச் பஞ்சுன்னு இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு பீட்ரூட் பிங்க் கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அதுலேயும் செல்ஃப் டிசைனாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம. கான்ட்ராஸ்டாக அந்த பிளவுஸ் போட்டு வியர் பண்ண இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு என்ன டிசைன், ட்ரீ டிசைன் மாதிரி தெரியுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோவில் நல்ல ஒரு அந்த டிசைன் பேட்டர்ன் ஹரிசாண்டலாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணால் ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப கேட்கவா வேணும், செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு டிசைன் வந்து செமி சர்க்கிள் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் செம. நீங்கள் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு லைட் க்ரீன், லைட் மஸ்டர்ட், அதாவது நல்ல ஒரு டார்க் சாண்டல் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. லக்ஷ்மிபதியில் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. லக்ஷ்மிபதியில் நிறைய நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். இந்த ஆடி ஃபுல்லாகவே இந்த ப்ளூ நம்ம சேல் பண்ணவே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மெரூன்ல நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ செம. மோஸ்ட்லி எல்லாமே 6 மீட்டர், 630 மீட்டர் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. க்ரீனில் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லா சாரியுமே லக்ஷ்மிபதி பிராண்டில் உங்களுக்கே தெரியும், டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்காக ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான கிரே, நல்ல ஒரு காந்தா வீவிங்கில் டபுள் சைட் பார்டர் இருப்ப செமையாக இருக்குது. இதெல்லாம் 250க்குலாம் சான்ஸே இல்லை, நினைச்சே பார்க்க முடியல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light green, dark green geometrical pattern. இந்த சாரீல என்ன அழகாக இன்னொரு saree book பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமேவும் ஒவ்வொன்றையும் எடுக்கிறப்ப இந்த saree கட்டுவோமா, அந்த saree கட்டுவோமான்னு தான் இருக்குது. அதனால ஒரு நாலஞ்சு saree அனுப்பி எதாவது அவைலபிள்னு கேளுங்க. ஒரு saree அனுப்பி அக்கா அவைலபிளான்னு கேட்டு, இல்லைன்னா என்னக்கா எப்போ பார்த்தாலும் சோல்டுன்னே சொல்கிறீங்கன்னு கேட்க வேண்டாம். ஒரு நாலஞ்சு பீஸ் அனுப்பி விடுங்க. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆனால் மஸ்டர்ட் க்ரீன், அதில் செக்குடு பேட்டர்ன் சூப்பர்பாக இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன ப்ளூ, நல்ல ஒரு டிசைன்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெரைட்டியில் சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் தான். மிஸ் பண்ணிடாமல் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.